கைஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள், மிஸ் பண்ணாதீங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பலன்கள் பெற வேண்டும்னா, விருப்பம் இருந்துச்சுன்னா, தகுதி இருந்துச்சுன்னா அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருமே இன்னைக்குள்ள உங்கள் தலைவர், துறை தலைவர்கிட்ட சமர்ப்பிக்கணும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கு பொருந்தும் கேட்டிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பொருந்தும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸில் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் இது பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீம்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மாறத்துக்கான காலக்கெடு இன்னைக்கு கூட முடிவடைய போகுது. இந்த லாஸ்ட் சான்ஸை வந்து கரெக்டாக பயன்படுத்தி சொல்லி சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம்லேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இது யாருக்கான வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தேதிக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் பணிக்காக வெளியிடப்பட்ட அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அடிப்படையில் தேர்வாகி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா ஜாப்பில் ஜாயின் பண்ணவர்களுக்கு மட்டுமே, அந்த எம்ப்ளாயீஸ்க்கு மட்டுமே இந்த ஒரு முறை வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலாம் தேதிக்கு பிறகு பணியில் சேர்ந்தவங்களுக்கு இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு பங்களிப்பு அடிப்படையிலான புதிய ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாக்கிட்டாங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த சூழலை பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான அப்டேட்டை வந்து இந்த பழைய விதியின் கீழே வெளியானதுனால தங்களையும் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே சேர்க்க வேண்டும்ட்டு ஊழியருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இழுத்து வந்தாங்க. இந்த கோரிக்கையை இப்போ ஏற்று மத்திய அரசு பார்த்தீங்கன்னா தகுதியான ஊழியர்கள்லாம் அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தேர்ந்தெடுக்க இந்த இறுதி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும் நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கும் அப்படி என்ன வித்தியாசம்னு கேட்கலாம். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஒரு வரையறுக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். இதில் எம்ப்ளாயீஸோடைய சேலரியிலிருந்து எந்த பிடித்தமும் இருக்காது. ஓய்வு பெற்ற அப்புறமா ஊழியர் கடைசியாக வாங்கிய சம்பளத்தில் ஐம்பது பர்சன்ட் தொகையை பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க ஓய்வூதியமாக பெற்று வருவாங்க. இது வந்து ஒரு பாதுகாப்பான மற்றும் உத்தரவாதமான ஓய்வூதியமாக பார்க்கப்படுது. நியூ பென்ஷன் ஸ்கீம், புதிய பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பங்களிப்பு அடிப்படையிலான திட்டம். இதில் எம்ப்ளாயீஸோடைய பேசிக் சேலரி அப்புறம் டிஎன்எஸ் அலவன்ஸை டென் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைட்லேயும் அவங்க சைடில் ஒரு பங்களிப்பு போடுவாங்க. இது வந்து ஓய்வூதிய நிதியில் முதலீடு செய்யப்படும். ஓய்வு பெற்ற பிறகு கிடைக்கும் தொகையானது சந்தை நிலவரத்தை பொறுத்து மாறுபடும் சொல்கிறாங்க. ஸோ இதில் மார்க்கெட் ரிஸ்க் இருக்குது. இதில் உத்தரவாதமாக ஓய்வூதியம் எதுவும் கிடைக்காது. அதாவது அதிகமாகவும் கிடைக்கலாம், கம்மியாகவும் கிடைக்கலாம். இந்த ரிஸ்க் இருக்கிறதுனால நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும்னு கேட்டு போராடி வராங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட தேதியில் ஜாயின் பண்ண கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணும்னா அதுக்கான விருப்பத்தை இன்னைக்குள்ள உங்கள் துறை தலைவர்கிட்ட சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்கு அப்புறமா எந்த காரணத்துக்காகவும் உங்கள் விண்ணப்பங்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாத சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்குள்ளே உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் தெரிவிக்கலைன்னா நியூ பென்ஷன் ஸ்கீம்லேயே நீங்கள் நீடிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா தமிழ்நாடு அரசு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஏற்கனவே ஸ்டாலின் அரசு மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு. ஸோ இன்னமும் வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷனில் ஸ்டாலின் அரசு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அமைக்கப்பட்ட குழு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக ப்ரப்போசல் கொடுப்பாங்களா, ஸ்டாலின் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவாங்களான்ட்டு இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.